எல்லா பிள்ளைங்களும் வந்துட்டாங்க நம்ம சரவணனை இன்னும் காணுமங்க வருவான் ராஜேந்திரா எங்க சரவணன் வரானப்பா சரவணன் மத்தியானம் பாடசாலைக்கு வரவே இல்ல என்ன பாடசாலைக்கு வரவே இல்லையா என்னங்க புள்ள படிக்க போகலையாமே போய் பாருங்க ஏன் பகர்ற நான் போய் அவங்க ஆசனை கேட்டு வரேன் ரொம்ப கோவமா இருக்காரு

மத்தியானம் பாடசாலைக்கே வரல பாடசாலைக்கே வரலையா என்ன சொல்றீங்க எங்க போன மகன் ஐயா முருகாபல முருகா தவன் கடந்து பெத்த ஒரே பிள்ளைய காணப்பா என் பிள்ளைய உயிரோட உருவோட என்ன திருப்பி கொடுத்துறியா முருகா உன்னை கதறி கதறி கெஞ்சி கேட்டுக்கிற முருகா உன்னை நம்பி நிக்கிற என் நெஞ்சுக்கு ஆறுதல் கொடுத்துரு முருகா என் பிள்ளை சரவணன் என்கிட்ட திருப்பி கொடுத்துறியா பார்வதி குளம் குட்ட ஒரு இட விடாம அவன் தேடி பார்த்தாச்சு புற சல்ல போட்டு சலிச்சு பார்த்தாச்சு அவன் எங்க போனாலே தெரியல முருகன் தான் அவனை காப்பாத்த மன்னத்துல உ அப்படியே பார்த்தா ஒரே இருட்டு அஞ்ஞான இருட்டு என்ன செய்யறதுன்னா புரியல கவலையா இருந்தது பொழுது வடிந்ததும் இறங்கி வந்துட்ட அந்த முருகன் தான் என் வயசுல பான வார்த்தா சரவண நீ படிக்காட்டி பரவாயில்ல அம்மா அப்பாவுக்கு அடங்கின பிள்ளைய வீட்டோட இருப்பா அது போது அம்மா அப்பா கடங்காம ஊருக்கு தெரியும் ஆனாக்கு அடங்குவ சன்னதியில ஒரு ராத்திரி படுத்ததுல நம்ம பிள்ளைக்கு நல்ல புத்தி வந்துருச்சு ஆமாங்க எவரும் தெரிஞ்ச நாளா அந்தவளுக்கு மாதம் தொடுக்குறீங்க அவன் நமக்கு எந்த குறைய வைக்க மாட்டாங்க நேரமாச்சு வாப்பா

பாடசாலைக்கே வர வரமாட்டேன் பிடிவாதம் பிடிச்சிட்டு இருந்த பையன் இப்ப அவனே வலிய வந்திருக்கிறான் பாடா முருகா முருகா அப்பா தினை தீர்த்த விராலிபுரி ஆண்டவனே என் பிள்ளை என்கிட்ட திருப்பி கொடுத்துட்டியப்பா வெறும் பிள்ளையா கொடுக்கல புத்திசாலி பிள்ளையா கொடுத்துட்டியப்பா காலமெல்லாம் இனிமே நான் உனக்கு அடிமை முருகா காலமெல்லாம் இனிமே உனக்கு அடிமை அப்பா மணல் அழுத்தி எழுது ஹரி ஓம் எழுது ஓ ஓம் மட்டும் எழுதுனா ஹரிய உங்க அப்பா எழுதுவானா எங்க அப்பா ஹரிய சொல்ல மாட்டாரீங்க எழுதுற ஹரி ஓம் ஓம் நேர் எதிர்த்து உன் காதி புடுவ திருகி உட்கார் சரியா உட்கார் மரியாதை இல்லாம கால் மேல காலா போடுற கந்தசஷ்டி கவசத்துல ஏதாவது ரெண்டு வரி சொல்லி அதுக்கு பொருள் சொல்லு பாக்கலாம் பொல்லாதவளை பொடி பொடி ஆக்கும் கவசத்தை பாராயணம் செய்பவன் கெட்டவனாக இருந்தால் அவனையும் பொடி ஆக்கும் என் தை திருவேல் இவன் பெரிய முருகன் எனக்கு புதுசா அர்த்தம் சொல்றான் நான் சொல்வதை கேள் வீட்டுக்கு போ நீ சொன்னது நூற்றுக்கு நூறு உண்மை உன் ஆசா மகா முரடன் உனக்கு பதில் போயிட்டு ஒரு நாள் பட்டதே போதும் என்னால தாங்க முடியலப்பா எனக்கு பதில் நீ பாடசாலைக்கு பண்ணியா எங்க ஆசை அடிச்சாலா எங்க அம்மா அப்பா கிட்ட கூட நான் அடிப்பட்டது இல்ல எங்க அப்பா சொக்கீசே இட்டுக்கு மனுசுமந்த பெரும்பாலும் அடிபட்டார் என்ன உங்க ஆசை அடிச்சுப்பட்டாருப்பா

தகப்பனுக்கே உபதேசம் செய்த சுவாமிநாதன் என் அம்மா சுத்தியை எச்சிந்தான் வரகவி காளிதாசனின் அறிவு முட்டை தருபத்து திருநகை என்று அருணகிரி அடி எடுத்து கொடுத்தவன் நான் இந்தமலையிலே இருக்கி அஷ்டமா சித்தி அருளியவனும் நான் உன்னை போல் வருத்தருவன் ஊமை குழந்தை உமையை வயலூரிலே பேச வைக்க நான் செய்த சித்தி அதோ பார் வயலூரிலே நம்பிக்கையோட திருவுருமே நீ தானைய பேச வச்ச குருபரனே தந்தனே வாய் பேசாம ஊமையா நிற்கிறப்போ நம்ம மகன் பேச வைக்க இப்ப தெரியுதா நான் எப்படி செய்வே இங்கு நாவை நீட்டு

i <laughs> be